Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வெற்றி பேரணியில் தமிழ்நாடு, அதாவது எந்த ஒரு கட்சியுமே எந்த ஒரு அரசியல் கட்சியும் பண்ணாத ஒரு விஷயத்தை இன்னைக்கு தவெக கையில் எடுத்திருக்கு. ஆல்ரெடி நமக்கே தெரியும் தவெக அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட எந்த ஒரு மேடையிலையுமே முதல்ல அந்த உறுதிமொழியோட தான் வந்து அடுத்த அந்த நிகழ்ச்சிக்குள்ளேயே போவாங்க. ரெண்டாவது தமிழ் தாய் வாழ்த்து. ஸோ இது ரெண்டுமே கம்பல்சரி தாவேக்கால இருக்கும். எது இருக்கோ இல்லையோ உறுதிமொழி அப்படின்றது எடுக்கிற ஒரே கட்சி எதுனாக்கா அது தவெக மட்டும்தான். இப்போ அடுத்து தவெக வந்து மற்ற கட்சிகளை விட சிறந்த கட்சி அப்படின்னு சொல்றதுக்கு my TVK அப்படின்னு ஒரு ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது மாட்டிக்காம எப்படிலாம் ஊழல் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க மத்தியில
அண்ணே உடனே தானே.
இந்த my TVK app அப்படின்ற ஒரு விஷயத்தை தவெக லான்ச் பண்ணி ஒட்டுமொத்த இந்த தவெக என்ஸும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலரை தூக்கி விட்டு போல அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து தளபதி அவர்கள் பண்ணி விட்டுருக்காரு.
வரலாற்று சிறப்புமிக்க தருணம். My TVK செயலி இதோ தலைவர் அவர்களின் பொற்கரங்களால் நடைமுறைக்கு வருகிறது.
இதுக்கு முன்னாடி இந்த உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் ஒன்று கொடுத்தாங்க. அந்த லிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைம்ல எல்லாரும் சேர்ந்தாங்கன்னு சொல்லிட்டு சர்வரே கிராஷ் ஆகிற அளவுக்கு நம்ம மக்கள் வந்து ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. உடனே அதையும் இப்போ அப்டேட் பண்ற மாதிரி அந்த லிங்க்ல ஒரு செகண்டுக்கு பதினெட்டாயிரம் பேர் வரைக்கும் இப்போ நீங்க சேரலாம் தாராளமாக. இந்த கிராஷ் கிஷன்ற எந்த ஒரு சீனும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதையும் அப்டேட் பண்ணிட்டாங்க. இப்போ my TVK அப்படின்னு ஒரு ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபீச்சர். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் மேலே, அதாவது நம்ம கட்சி மேலே வச்ச ஒரு பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னாக்கா, எங்களால் வந்து மாவட்ட செயலாளர் தாண்டி வேற யாரையுமே பார்க்க முடியல, பொதுச் செயலாளர் கூட பார்க்க முடியல எங்களால், அப்புறம் எங்க நாங்களாம் போய் தலைவரை பார்க்கறது அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து பல விஷயங்கள் கட்சியில் இருக்க நிர்வாகிகளாக இருக்கட்டும் இல்லை பொதுமக்களாக இருக்கட்டும், பொதுமக்கள்ன்ற பேரில் ஒரு சில அந்நிய சக்திகள் நமக்கு தான் தெரியும் இல்லையா, இந்த பொய்ஷ்ணவி மாதிரியான ஆட்கள்லாம் வந்து பரப்பிட்டு சுற்றுவாங்க இல்லையா, எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போடுற வகையில் தளபதி அவர்கள் இந்த ஆப்பை லான்ச் பண்ணியிருக்காரு.
My TVK செயலி நம்முடைய வெற்றி தலைவர் அவருடைய கைபேசியில் இதோ பதிவிறக்கம் செய்து நமக்காக வழங்குகிறார்.
ஆக்சுவலாக அந்த ஆப்பில் என்ன அப்படி சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும், அதாவது இது வரைக்கும் இந்த தாவேக்காவுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடந்து இன்னும் மூன்றாம் ஆண்டு கூட நம்ம அடி எடுத்து வைக்கல நம்ம. ஸோ இந்த சமயத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம பொறுப்புகள் வழங்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பேருக்கு வந்து பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. வெறும் ரெண்டு வருஷ காலகட்டத்துக்குள்ளே இவ்வளோ பேருக்கு பொறுப்புகளை கொடுத்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா உண்மையிலே பெரிய விஷயம். எல்லாரும் சொன்னாங்கல்ல, அவர் மக்களை சந்திக்கல, களத்துக்கு வரல, களத்துக்கு வரல. அவர் மக்களை சந்திக்கும் போதும் மக்கள் வந்து அவருடைய இடத்துல சந்திக்கும் போதும் எதுவுமே தெரியாம எங்க படுத்து யார் முடியல தாலாட்டு பாடி தூங்கிட்டு இருந்தானுங்கன்னு தெரியாது. இந்த உடன்பிறப்புகள்லாம் வெறும் ரெண்டு வருஷத்துல எந்த அளவுக்கு ஒரு ப்ரோக்ரஸ் பாருங்க. அதாவது எப்பவுமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டிடத்துக்கு வந்து அந்த பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னாக்கா பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக போட்டுட்டு அதுக்கப்புறமா பில்டிங் கட்டுறது தான் தாவேக்காவோட பழக்கம். மற்ற கட்சிகளெல்லாம் பில்டிங்கோ பேஸ்மெண்ட்டோ அவனுங்க போடுற சிமெண்ட்லையும் கலப்படம் இருக்கும், எல்லாத்தையும் கலப்படம் இருக்கும். அந்த மாதிரி ஊழல் பண்ணி குழப்பம் நடத்துறவனுங்க எப்படி கட்டுவாங்க நமக்கு தெரியாத நமக்கு. அந்த மாதிரி மற்ற கட்சிகளுக்கும் தாவேக்காக்கும் உள்ள பல பெரிய வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஆப் வந்து இன்னும் எல்லாருக்கும் கொடுக்கப்படலை. வெறும் மாவட்ட செயலாளர்கள் அந்த அந்த கேட்டகரிக்கு வரைக்கும் தான் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் பத்து நாளில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பேருக்கும் கொடுக்கப்பட்டுடும். ரெண்டாவது விஷயத்தில் ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தலைவர் இருக்காரு, அடுத்து பொதுச் செயலாளர், அதுக்கு அடுத்து மாவட்ட செயலாளர், அடுத்து மாவட்ட செயலாளர் கீழே வந்து இந்த வட்டம், ஒன்றியம், பகுதி, கிளை இந்த மாதிரி பல உறுப்பினர்கள் இருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி கடைசியில் யார் இருப்பான்னாக்கா இந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ் இருப்பாங்க. இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்னு சொல்லிட்டு அவங்க இருப்பாங்க. அவங்க லாஸ்ட் இப்போ எப்படி நீங்கள் டிஜிபியில் ஆரம்பிச்சு இந்த காவல்துறை எடுத்தீங்கன்னா டிஜிபியில் ஆரம்பிச்சு அங்கேருந்து அப்படியே லாஸ்ட் கான்ஸ்டபிள் வரைக்கும் வரும் இல்லையா, அந்த மாதிரி இங்கே இப்போ கான்ஸ்டபிள் நினச்சா டிஜிபியை கான்டாக்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஆனால் தாவேக்கால இந்த ஆப் மூலியமா ஒரு பூத் லெவல் ஏஜென்ட் நினச்சானா தவெக தலைவரை ஈஸியாக கான்டாக்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் தவெக தலைவர் எந்த ஒரு பூத் லெவல் ஏஜென்சி என்ன பண்ணுறான், எந்த ஏரியாவில் இருக்காங்க, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இது எல்லாத்தையும் தலைவரே டைரெக்டாக பார்க்கலாம். எவ்ரி மண்டே ரிவ்யூ பண்ணுவாராம். பார்த்துக்கோங்க, எப்படி இந்த டாஸ்மாக் கலெக்ஷன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு வாரம் வாரம் உட்காந்து என்றவங்க மத்தியில் மக்கள் பணி எப்படி போயிட்டு இருக்கு, மக்களுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன தீர்வு காணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் டைரெக்டாக பார்க்குறாரு அப்படின்னாக்கா இந்த மாதிரி கட்சியெல்லாம் குறை சொல்றாங்களே, இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்? அதான் இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தானுங்கல்ல, எங்களால் வந்து தலைவரை பார்க்க முடியல, எங்களால் தலைவர்கிட்ட வந்து எதையுமே கொண்டு போய் வைக்க முடியல, பொதுச் செயலாளரை தாண்டி எங்களால் போக முடியல அப்படின்ட்டு. இப்போ தாராளமாக இந்த ஆப் மூலியமா நீங்க என்ன குறைகள் சொன்னாலும் அந்த குறைகளை தலைவர் அவர்களே டைரக்டா பார்ப்பாரு. எவ்ரி மண்டே அதை ரிவ்யூ பண்ணணும்னு வேற சொல்லியிருக்காரு. இது மற்ற கட்சிகள் இருக்கா? மக்களுமே கூட இந்த ஆப் மூலியமா தாராளமாக உறுப்பினராக சேரலாம். நீங்க வந்து அந்த வெப்லிங்க் மூலியமா தான் உறுப்பினராக சேரணும் அப்படிலாம் கிடையாது. இந்த ஆப் மூலியமாவே தாராளமாக நீங்க உறுப்பினராக சேரலாம். ஸோ தளபதி அவர்கள் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு. அதாவது நம்மளோட விஷன் ஒன்று தான், நாம மக்களோட இருக்கோம், மக்கள் நம்மளோட இருக்காங்க. போய் மக்களை சந்திங்க, மக்களோட குறைகளை கேளுங்க, மக்கள்கிட்ட நம்ம நம்பிக்கையை கொண்டு போய் விதைங்க, கண்டிப்பாக நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமதுன்னு தளபதி அவர்கள் அடிச்சு சொல்லிட்டாப்புல.
அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு. இதை சரியா செஞ்சாலே போதும். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு.
மெயினாக இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த ஆப் மூலியமாக என்னென்ன நடக்கும், என்னென்னலாம் பார்க்கலாம், ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் ஒரு பூத் லெவல் ஏஜென்ட் இருக்கான்னாக்கா அங்கே எத்தனை வீடுகள் இருக்குது, அந்த வீடுகளில் எத்தனை பேர் நம்ம உறுப்பினர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து தலைவர் அவர்கள் டைரெக்டாகவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி இவ்வளோ நாள் டைம் எடுத்து இந்த ஆப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் குடும்பம் குடும்பமாக போய் சேருங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எதுக்காகனா ஒரு குடும்பத்துக்கிட்ட போங்க, அந்த குடும்பத்துக்கிட்ட பேசுங்க. அதாவது நம்ம மக்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், இந்த பெண்கள் சார்ந்த இஷ்யூஸ் வருது இல்லையா, அதாவது இந்த பாலியல் குற்றங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அதில் தவெக என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்காக இருக்கட்டும், எந்த வழக்காக இருக்கட்டும், ஈவன் இஸ்லாமியர்களுக்காக இந்த வக்பு வாரிய சொத்துக்காக போராட்டம் நடத்தின கட்சி தவெக கட்சி, இந்த மாதிரி பல விஷயங்கள், அஜித்குமார் மரணமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம வந்து எல்லாத்துக்கும் முன்னே நின்னோன்றதை மக்கள்கிட்ட தெரியப்படுத்துக. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் வைக்கிற ரெக்வஸ்ட் அதுதான். உங்க மூலியமா ஒரு குடும்பமோ ரெண்டு குடும்பமோ நம்ம கட்சியில் உறுப்பினர்களாக சேர்ந்தாலோ எது பண்ணாலும் அது கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் அந்த குடும்பத்துக்கு செய்கிற ஒரு நல்லதாக இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து திமுக மேல பயங்கர அதிருப்தியில் இருக்காங்க. ஏன்னா திமுகவுக்கு ஒரு மாற்று சக்தி வராதா? அஞ்சு வருஷமா வந்து இவங்க பிடியில மாட்டிட்டு இருக்கோம். வர்றதுக்கு முன்னாடி என்னென்னலாம் சொன்னாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும். வந்ததுக்கு அப்புறம் இப்போ என்னென்னலாம் பண்றாங்க நமக்கு தெரியும். இப்போ எலெக்ஷன் நாடகம் என்னென்னலாம் பண்றாங்க நமக்கு தெரியும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் இந்த மகளிர் உரிமை தொகைன்னே வச்சுக்கோங்களேன். நீங்க மகளிர் உரிமை தொகை வந்து எல்லாருக்கும் கொடுக்கப்படும், எல்லா பெண்களுக்கும் கொடுக்கப்படும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தகுதி வாய்ந்த பெண்கள் மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, எல்லாரும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி கேடுகட்ட ஆட்சி எங்கன்னா பார்த்துருப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. டாஸ்மாக மூடுன்னு இவங்களே சொல்லுவாங்களாமா, திருப்பி டாஸ்மாக திறந்து வச்சு அதில் கடைகளை இன்க்ரீஸ் பண்றது இவங்களே தானா? கேட்டால் நாங்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம், அது நடவடிக்கை எடுக்கிறோம்னு வாங்கலாம். ஏன்டா அப்போ கொடி பிடிச்சி நீங்க இப்போ ஏன்டா நிக்கலன்னு கேட்டால் அது பதில் கிடையாது. இதெல்லாம் மக்கள் மத்தியில் போய் சொல்லுங்க. இந்த மாதிரி வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, திமுக ஓட்டு போட்டீங்க, என்ன மாறிடுச்சு? எதுவும் மாறல. கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்களா? மின் கட்டணம் மாதம் மாதம் மின் கட்டணம் வந்தால் நீங்கள் எவ்வளோ சேமிப்பீங்கன்றதை அவங்களுக்கு சொல்லுங்க. உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருது அப்படின்னாக்கா உங்க பேக்கெட்ல இருந்து வாங்கி தான் திருப்பி உங்களுக்கே கொடுக்குறாங்கன்றதை மக்களுக்கு புரிய வைங்க. அதே மாதிரி தவெக எந்த வகையில உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணும், மக்களுக்கு ஒரு பிரச்சனை தவெக கண்டிப்பா முன்ன நிற்கும்ன்றதை மக்களுக்கு உணர்த்துங்க. இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையும் சொல்லுங்க. பரந்தூர் விஷயமாக இருக்கட்டும், ஜாக்டோஜியோ அமைப்பாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி அவங்க என்னென்னலாம் போலியான வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, இந்த நாலு வருஷத்துல எதையுமே அவங்க பண்ணாம இருந்தாங்க, அவங்க தலைவரை சந்திச்சாங்க, தலைவர் அதுக்காக என்ன ஸ்டெப் எடுக்க போறாரு, எல்லாத்தையும் மக்கள் மத்தியில பேசுங்க. போங்க, ஊர் ஊரா போங்க, வீதி வீதியா போங்க, வீடு வீடா போங்க, குடும்பம் குடும்பமா உறுப்பினரை சேருங்கன்னு தான் சொல்லுவேன். முன்னாடியே சொன்ன மாதிரி தான், எப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பில்டிங்க்கு பேஸ்மெண்ட் ரொம்ப முக்கியமோ, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ்மெண்ட் முக்கியமோ, அந்த மாதிரி இந்த ஒரு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருக்கையிலேயும் ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு. அதாவது மக்கள்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் இல்லை, எல்லாத்தையுமே வந்து ஃபோன்லேயே உட்காந்து தெரிஞ்சுறாங்க. ஈவன் நியூஸாக இருக்கட்டும், இப்பெல்லாம் நியூஸ் பேப்பர் படிக்கிறது குறைஞ்சிச்சு, எல்லாமே ரொம்ப குறைஞ்சிச்சு. ஏன்னா எல்லாமே ஃபோன்லேயே வந்துருச்சுன்னும் போது ஒரு ஆப்பை ஃபோன் மூலியமா மக்கள்கிட்ட ரீச் பண்ண வேண்டியது நம்ம வேலை. ஏன்னா பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் அப்படின்னு நான் சொல்றது இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வகையில் சொல்றேன் நான். ஸோ பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் பில்டிங் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஆப்பை நான் ரெடி பண்ணியாச்சு. இதில் பயங்கர ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு தளபதி அவர்கள் உங்ககிட்ட கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது, உறுப்பினர் சேர்க்க வேண்டியது, குடும்பம் குடும்பமாக சேர்க்க வேண்டியது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. இதில் இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, எந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸு யார் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க, யார் குடும்பம் குடும்பமாக போய் சந்திக்கிறாங்க, யார் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுறாங்க, எந்த ஏரியாவில் ஒரு பிரச்சனைகள் முன்னெடுக்கப்பட்டு அதுக்கு ஒரு தீர்வு காணப்பட்டிருக்குன்றதை தளபதி அவர்கள் ரிவ்யூ பண்ணி தளபதி டைரக்டாக அந்த பர்டிகுலர் பூத் லெவல் ஏஜென்ட் கிட்ட பேசுறதாக தளபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் மற்ற கட்சியில் இருக்கா? இப்போ உடனே பார்த்தீங்கன்னாக்கா நேற்று தளபதி அவர்கள் இந்த ஆப்பை லான்ச் பண்ணதுக்கப்புறமா ஒட்டுமொத்த உடன்பிறப்புகளும் அப்படியே கதற ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமா. அதாவது நாங்கள் தான் ஓரணியில் தமிழ்நாடுன்னு வச்சோம், அதை பார்த்துட்டு இவங்க வெற்றி பேரணியில் தமிழ்நாடுன்னு வச்சிருக்காங்க, எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. இந்த காப்பி அடிக்கிற பழக்கம் அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. தலைவரை மாதிரி ட்ரெஸ் போடுறது, எங்கள் தளபதியை மாதிரியே ட்ரெஸ் போடுறது, எங்கள் தளபதி மாதிரியே செல்ஃபி எடுக்கிறது, எங்கள் தளபதி மாதிரியே பேசுறது, தளபதியாகவே வாழறது, இதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லை ராஜா. இவங்களை பார்த்து பேரை வச்சுட்டாங்களா? என்ன ஓரணியில் தமிழ்நாடுன்னா வச்சோம் நாங்கள், வெற்றி பேரணியில் தமிழ்நாடுன்னு வச்சோம், அதில் என்ன தவ தவறு இருக்கு? இதை பார்த்து காப்பி அடிச்சிட்டீங்க, அதை பார்த்து காப்பி அடிச்சிட்டீங்க, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே கிடக்கணும் அவனுங்களுக்கு. சரி, மை டிவிகேன்னு ஒரு ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்களே, அந்த மாதிரி மை டிஎம்கேன்னு ஏதாவது ஆப் ஏதாவது இருக்கா? இந்த ஆப்பை பற்றிலாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? முதல்ல இன்னமும் எழுத படிக்க கூட தெரியாத வந்தால் உங்கள் கட்சியில் கிடக்குறானுங்க. நீங்கள் வந்து எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறீங்க, எங்களை பார்த்து வைக்கிறீங்கன்னு சொல்றீங்களே, வெக்கமா இல்லையாடா? உண்மையிலேயே மக்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னாக்கா, ஒரு படித்தவனை மேலே உட்கார வைக்கிறதுக்கும் படிக்காதவனை மேலே உட்கார வைக்கிறதுக்கும் இதுதான் வித்தியாசம், சரியா? இன்னமும் போலியான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு போலியான விஷயங்களை உங்ககிட்ட சொல்லி உங்களையே நம்ப வச்சு ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த திமுக காரணங்க. ஆனால் நான் படித்தவன், நான் படித்த மாதிரி நான் நிரூபிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போனோம் அப்படின்னாக்கா முதல்ல ஒரு ஆப் மூலியமா மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை உண்டாக்கி அதுக்கப்புறமா இன்னொரு ஆப் கூட ஃபியூச்சரில் வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் குறைகளை தாராளமாக நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதை தளபதி அவர்கள் ரிவ்யூ பண்ணலாம். மேபி அவர் சிஎம் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி பல விஷயங்கள் அடுத்தடுத்து எப்படி எப்படிலாம் கொண்டு போக முடியுமோ அந்த மாதிரி ஸ்டெப் கொண்டு போகலாம். இன்னும் எழுத படிக்க தெரியாம உங்க மனுவை கொடுங்க, நான் ஒரு இரும்பு பெட்டியில் போடுறேன், நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த பெட்டியை திறந்து ஒன்றா படிக்கிறேன் அப்படின்னு இன்னும் இந்த ஏமாத்துற வேலைலாம் இவனுங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஒரே ஒரு விஷயம் தான், நேற்று தளபதி அவர்கள் சொன்ன அதே விஷயம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழும் சரி, இந்த ரெண்டு தேர்தலையும் அடிச்சு நொறுக்கப்பட்டது. பெரிய ஆதிக்கத்தை எதிர்த்து புதுசாக வந்தவங்க தான் அடிச்சு நொறுக்குனாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே சரித்திரத்தை படைக்கும்னு சொன்னார் இல்லையா? நூற்றுக்கு நூறு இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசியலில் நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள் nineteen sixty seven and nineteen seventy seven, அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் அமைய போகுது.
மக்களோட நாம இருக்கோம், நாமளோட மக்கள் இருக்காங்க, வேற என்ன வேணும்? அதனால டியர் தாவேகாவியன்ஸ் போயிட்டு ஊர் ஊரா வீதி வீதியா குடும்பம் குடும்பமா எல்லாரையும் போய் சந்திங்க. மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை உண்டாக்குங்க, நம்மளோட உறுப்பினரா சேருங்க. நீங்க ஜஸ்ட் போய் தவெகவை பத்தி சொன்னா மட்டும் போதும். ஏன்னா திமுக மேல பயங்கர கொலவெறியில் இருக்கான் அவன், சரியா? தவெகவை பத்தி சொன்னா மட்டும் போதும், எல்லாம் குடும்பம் குடும்பமா சேர்றதுக்கு தயாரா இருக்காங்க. முடிஞ்சா உங்களால முடிஞ்சா இந்த நான்கு ஆண்டு சோதனைகளை மட்டும் சொல்லிட்டு வாங்க. ஏன்னா அது நீங்க மக்களுக்கு பண்ற ஒரு நல்லதாக இருக்கு. ஏன்னா திரும்பவும் போயிட்டு அப்படியே அந்த உதயசூரியனை பார்த்தா போய் அழுத்திட்டு வந்துட போறானுங்க. அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்கடா, நீ ஒரு தடவை அழுத்துற, உன்னால நானும் சேர்ந்தாலும் நடுத்தரில் பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு மக்களுக்கு புரிய வைங்க.
மக்கள் பக்கம் நிற்கும் மக்கள் தலைவன் வேண்டும். மக்கள் அரசியலை வென்றிட நாம் திரள வேண்டும். பிளவுவாத மற்றும் பிழைப்புவாத சக்திகள் இருவரையும் அதிகார அணியிலிருந்து வெளியேற்றிட களத்தில் நிற்கிறது மக்களின் வெற்றி பேரணி. கொள்கை தலைவர்களையும் கொண்ட நேர்மையையும் மட்டுமே ஏற்று மக்களோடு நிற்கிறார் வெற்றி தலைவர் விஜய்.
அதாவது நம் மக்கள், நம் மக்கள்னு சொல்றது நம்ம குடும்ப மக்கள். நம்ம குடும்ப மக்கள் மட்டும்தான் நம்ம மக்கள் இல்லை, எல்லா மக்களுமே நம்ம மக்கள் தான் அப்படின்னு நினைச்ச விஜயகாந்தை நம்ம இழந்துட்டோம். ஆனா அதே பாதையில பயணிக்கிற தளபதி விஜய் அவர்களை நம்ம இழந்துடக்கூடாது. ஸோ அதனால தயவு செஞ்சு எல்லாரும் ஊர் ஊரா போங்க, வீதி வீதியா போங்க, குடும்பம் குடும்பமா போய் பேசுங்க, நம்ம கட்சியோட உறுப்பினராக சேருங்க. இறுதியா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தளபதி தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை உண்டாக்குங்க. கண்டிப்பா சொல்றேன், மக்களோட வாழ்வாதாரம் மாறும் அப்படின்றத மக்கள் மத்தியில தெளிவா புரிய வைங்க.